ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். திரு ambar மாகாளம். இது ஏற்கனவே நம்ம வந்து ரெண்டாவது பதிவு பார்த்துருக்கோம். இது மூணாவது பதிவு. திருச்சிற்றம்பலம். படியுளார் விடையினர், பாய்ப்புலி தோலினர், பாவநாசர் பொடிக்கொள் மாமேனியர், பூதமார் படையினர், பூண நூலார் கடிகொள்மா மலரிடும் அடியினர், பிடிநடை மங்கையோடும் அடிகளார் அருள் புரிந்திருப்பிடம் ambar மாகாளம் தானே. காளை வாகனம் கொண்டவர், புலித்தோல் ஆடையினர், பாவத்தை அழிப்பவர், திருநீற்று மேனியர், பூதகண படையினர், முப்புரி நூலினர். அவரின் திருவடியை மலர் கொண்டு வணங்கும் அடியார்க்கு அருள்பவர், உமையொரு பாகர். அவர் எழுந்திரு அருள் இருப்பது ambar மா காலமே ஆகும். கையின் மாமழுவினர், கடுவிடம் உண்ட வெங்கால கண்டர், செய்யமா மேனியர், ஊனமர் உடைத்தலை பழித்திரிவார், வையமார் பொதுவினில் மறையவர் தொழுதெழ நடம் ஆடும் ஐயன்மா தேவியோடு இருப்பிடம் ambar மா காலம்தானே. மழுப்படையை கொண்டவர், நீலகண்டர், சிவந்த மேனியர், பிரம்ம கபாலம் ஏந்தி பழியேற்று செல்பவர், சித் சபையில் மறையோர் வணங்க ஆடல் புரிபவர், வீற்றிருப்பது ambar மா காலமே. பரவின அடியவர் படுதுயர் கெடுப்பவர், பரிவிலார் பால் கரவினர், கனலென உருவினர், படுதலை பழி கொடுக்கேகும் இரவினர், பகலறி கானிடை ஆடிய வேடர் பூணும் அரவினர், அரியவையோடு இருப்பிடம் ambar காலம் தானே. அடியவரின் துன்பத்தை தீர்ப்பவர், அன்பற்றவர், நிலையிலும் மறைந்தவர், நெருப்பு வண்ணர், கபாலம் ஏந்தி பிச்சை ஏற்றவர், இடுகாட்டில் ஆடுபவர், பாம்பை அணிந்தவர். அவர் உமையோடு வீற்றிருக்கும் இடம் மா காலமே ஆகும். நீற்றினார் நீண்டவார் சடையினார் படையினர், நிமலர் வெள்ளை ஏற்றினர், எரிபுரி கரத்தினர், புறந்துளார் உயிரமும் வவ்வம் கூற்றினர், கொடியிடை முனிவுற நனி வருங்குலவு கங்கை ஆற்றினர், அறிவையோர் இருப்பிடம் ambar மா காலம் தானே. திருநீற்று மேனியர், நீண்ட சடையர், மழு சூலம் ஏந்தியவர், காளை வாகனர், தீயை ஏந்தியவர், முப்புறம் அழித்தவர், மலைமகள் கோபம் கொள்ளும்படி கண்களில் ஜடையை கொண்டவர். உமையோடு அவர் இருக்கும் இடம் ambar மாகாளமே. புறத்தினர் அகத்துளர் போற்றி நின்றெழுதேழும் அன்பர் சிந்தை திறத்தினர் அறிவிலா செதுமதித் தக்கற்றன் வேள்வி செற்ற மறத்தினர் மாதவர் நால்வருக்குக் காலின் கீழ் அருள்புரிந்த அறத்தினர் அரியவையோடு இருப்பிடம் ambar மாகாளம் தானே. அகமும் புறமும் நிறைந்தவர் கண்ணீர் சிந்தி வணங்கும் அன்பர்கள் சிந்தையில் வாழ்பவர் தக்கனின் யாகத்தை அழித்தவர் சனகாதி முனிவர்களுக்கு கல்லால மரநிழலில் அறம் உரைத்தவர் அவர் உமையோடு இருக்கும் இடம் ambar மாகாளமே ஆகும். பழக மாமலர் பறித்திண்டை கொண்டிறைஞ்சுவார் பால் செறிந்த குழகனார் குணம் புகழ்ந்தேத்த பலர் கூட நின்ற கழகனார் கரியும் தாடும் கங்கலார் நங்க காளி ஏத்தும் அழகனார் அரியவை ஓர் இருப்பிடம் ambar மாகாளமே தானே. இண்டை மலர் தொடுத்து வணங்கும் அடியார்களின் முன்பே நின்றவர் போற்றி புகழ்வரோடு கலந்து நிற்பவர் யானையின் தோலை உரித்தவர் எலும்பு மாலை கொண்டவர் காளி வணங்க அவர் உமையோடு வீற்றிருப்பது ambar மாகாளமே. சங்குவார் குழலினார் தழலென உருவினர் தமதருளே எங்குமாயிருந்தவர் அருந்தவ முனிவர்க்களித்துக் கந்தார் பொங்குமா புனல் புறத்தரிசலின் வடகரை திருத்தம் பேணி அங்கமா ரோதுவார் இருப்பிடம் ambar மாகாளமே ஆகும். சங்க குழை அணிந்தவர் தீ நிறத்தவர் எங்கும் தன் அருளை விளங்க செய்தவர் முனிவர்களுக்கு அருள் புரிபவர் அரிசிலாற்றின் தீர்த்தமாக கொண்டவர் மறையின் அங்கங்களை ஓதுபவராக உள்ள பெருமான் இருக்கும் இடம் ambar மாகாளமே. பொருசிலை மதனனை பொடிபட வீழ்த்தவர் பொழிலங்கை குறிசிலை புலவரை கீழற அடர்த்தவர் கோயில் கூரீர் பெருஞ்சிலை நலமணிப் பீலியோ ஓடலம் பெருக நுந்தும் அரிசிலின் வடகரை அழகமர் ambar மாகாளம் தானே. கரும்புவில் ஏந்தி மன்மதனை நெற்றிக் கண்ணால் எரித்தவர் இராவணனின் வலிமை கெடும்படி அடர்த்தியவர் அவரின் திருக்கோயில் மயிற்பீலியும் ஏலமும் பெருகி ஓடும் அரிசிலாற்றங் கரையில் உள்ள ambar மாகாளமே. வறியவரால் அதன் மிசை துயின்றவர் தானும் மாமலரனும் எரியவராய் அணி கலந்தேத்த ஒண்ணா வகையூர்ந்த பின்னும் பிரியராம் அடியவர்க் கனியாய் பணிவிலாதவர்க்கென்று அரியராய் அரிவை யோடு இருப்பிடம் ambar மாகாளம் தானே. பாம்பின் மீது உறங்குபவனும் மலரின் மீது இருப்பவனுமாகிய பேரெழில் கொண்ட பெருமானை ஏத்த அவர்களுக்கு தோன்றாமல் இருப்பவனும் அடியார்களுக்கு அருகில் உள்ளவனும் ஈசன் உமையோடு இருப்ப ambar மாகாளமே. சாக்கிய கயவன் வன்றிலை பறி கையறும் பொய்யினால் நூலாக்கிய மொழியவை பிழையவை யாதலில் வழிபடுவீர் வீக்க அறவுடக் கச்சை யானிச்சையவர்கட்கெல்லாம் ஆக்கிய அருணுறை ambar மாகாளமே அடைமீன் நீரே. புத்த மதத்தவராகிய கீழ்மக்களும் தலைமயிரை பிடுங்கி எறியும் வஞ்சகர்களான சமணர்கள் உண்டாக்கிய நூல்கள் குற்றமுடையவை. எனவே பாம்பை கட்டிய சிவனாரை வழிபடுவோருக்கு அவன் அருளாட்சி செய்யும் உறையுமிடம் ambar மாகாளமேயாகும். அங்கு சென்று வணங்குங்கள். செம்பொன் மாமணி கொழித்தெழு திரைவரு புனல் அரிசில் சூழ்ந்த ambar மாம் காலமே கோயிலாம் அணங்கிடோடு இருந்த கோனை கம்பினார் நெடுமதிற் காழியுள்ள ஞான சம்பந்தன் சொன்ன நம்பினால் மொழிபவருக்கு இல்லையாம் வினை நலம் பெரிதாமே. பொன்னையும் ரத்தனங்களையும் அலையில் அடித்துக் கொண்டு வரும் அரிசிலாறு சூழ்ந்த ambar மா காலத்தில் உமையோடு இருக்கும் சிவபெருமானை நினைத்து சுண்ணாம்பு மதில்கள் சூழ்ந்த சீர்காழியில் உள்ள ஞான சம்பந்தன் கூறிய இப்பதிகத்தை இசைப்பவர்களுக்கு எல்லா நன்மையும் கைகூடும். திருச்சிற்றம்பலம்.